Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பத்து விதமான சமையல் குறிப்புகள்ங்க. ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்றதை பார்க்கலாம். தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வந்து சில நேரத்தில் கூலிங் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் தக்காளி வந்து சீக்கிரத்துலேயே வந்து கெட்டு போயிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி வந்து தக்காளியை கெட்டு போகாமல் வச்சிருக்கணுன்றதை பற்றி தான் பார்க்கலாம். தக்காளி வாங்கிட்டு வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்படி ஈரம் இல்லாமல் எடுத்த பிறகு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் எடுத்துக்கோங்க. சமையல் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா தக்காளியோட காம்பு பகுதியில் வந்து நம்ம தடவி வச்சிட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாதுங்க. ஏன்னா இது வழியாக தான் வந்து நம்மளுக்கு ஈரப்பதம் தக்காளிக்கு உள்ளே போயிட்டு சீக்கிரத்திலே கெட்டு போகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த காம்பு பகுதியில் எண்ணெய் தடவும் போது பார்த்தீங்கன்னா ஈரம் வந்து உள்ளே போகாது. இதே மாதிரியே எல்லா தக்காளியிலையுமே பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவிடுங்க. தக்காளி வந்து ரொம்ப மலிவாக கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம நிறைய தக்காளி வாங்கி வச்சிருவோம். அந்த டைமில் கூட நீங்கள் இதே மாதிரி பண்ணி செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு தக்காளியை வந்து ட்ரேல வைப்போம் இல்லைங்களா? தக்காளி வந்து இந்த மாதிரி காம்பு பகுதியை மேல் நோக்கி வைக்காம தக்காளியை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் கெட்டு போகாதுங்க. எண்ணெயை தடவிட்டு நீங்கள் இந்த ட்ரேல வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிருங்க. இதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு டிப்பும் வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரெண்டுத்துல எது ஃபாலோ பண்ண முடியுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. தக்காளி சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்க நான் சொன்ன மாதிரி அந்த காம்பு பகுதியை தான் நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். இதுக்கு வீட்டில் வந்து இந்த மாதிரி டேப் வச்சுருந்தீங்கன்னா சின்னதாக கட் பண்ணிவிட்டு தக்காளியோட காம்பு பகுதியில் வந்து ஒட்டிடுங்க. இது மாதிரி நல்லா அழுத்தமாக ஒட்டிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான டிப் இது. நான் சொன்ன இந்த ரெண்டு டிப்புமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வச்சுருக்கவங்க மட்டும் இல்லைங்க, ஃப்ரிட்ஜு வச்சில்லாதவங்க கூட நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணலாம். தக்காளி ரொம்ப நாளைக்கு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இப்போ இந்த தக்காளி ஃபுல்லாக வந்து எல்லாத்துலேயும் இந்த டேப் போட்டு ஒட்டிடுறேன். தக்காளி இந்த மாதிரி ட்ரேல வைக்காம நான் வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் வைக்கணும், மூடி போட்ட மாதிரி வைக்கணும்னா நீங்கள் அப்படியும் வைக்கலாம். நான் வந்து தக்காளி நிறைய வாங்கும்போது ரெண்டு பார்ட்டாக இப்படி தாங்க வைப்பேன். ட்ரேல ஒரு பார்ட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஒரு பார்ட்டும் வைப்பேன். ஆனால் மூடியை வந்து ரொம்ப அழுத்தி வைக்காம லேசாக கொஞ்சம் ஓப்பனாக வச்சிருவேன். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு தக்காளி யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த செட்டு இதை யூஸ் பண்ணும்போது கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னன்றதை பார்க்கலாம். இஞ்சியை நம்ம அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும். அதே நேரத்தில் ஒரு மாதம் ஆனாலும் இஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இஞ்சி வாங்கிட்டு வந்ததும் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்ததை நம்ம செய்ய வேண்டியது, இஞ்சியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொளை பகுதி வந்து நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து அதோட தோல் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தாலோ, அதாவது காஞ்ச மாதிரி இருந்தால் அதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. மொளை பகுதியும் அந்த காஞ்ச பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டா நம்ம இஞ்சியை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு தயாராகிடும். பாருங்க, நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ட்ரையாக இருந்த அந்த இடத்த வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மொளை பகுதியை வந்து கட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா பீஸ்லேயுமே இருக்குங்க. நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி வந்து எடுத்துடலாம். பாருங்க, ஒரு பீஸில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு பீஸ்லையும் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். பாருங்க, மேலேயே ஒரு முளை பகுதி இருக்குங்களா, அதை கட் பண்ணிட்டேன். ட்ரையாக இருக்கிற அந்த தோலையும் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நிறைய இஞ்சி வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகிறதா நீங்கள் நினைக்கலாம். அதையும் வந்து என்ன பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுங்களா, ஒரு இடத்துல கூட முளை பகுதியோ இல்லை ரொம்ப ட்ரையாக இருக்கிற அந்த தோல் பகுதியோ எதுவுமே இருக்காது. இப்போ இது மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேஸ்ட்டாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த முளை பகுதியெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட இதுவோ ஒரு ஐம்பது கிராம் போல் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தூக்கி போட கண்டிப்பாக நம்ம யாருக்குமே மனசு வராது. நீங்கள் டீல இஞ்சி போட்டு சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த இஞ்சியை வந்து நம்ம தட்டி டீ போடும்போது சாப்பிடலாம். இதை ஒரு சின்ன பாக்ஸில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த இஞ்சியை வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி டீ தூளியே வந்து நீங்கள் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இது மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த டிஷ்யூ பார்த்தீங்கன்னா வாஷபிள் டிஷ்யூங்க. நான் இதை மீஷோவில் தான் நான் வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டிஷ்யூவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தடவை கிட்ட நம்ம யூஸ் பண்ணாலும் அது ஃபேட் ஆகாதுங்க. எவ்வளோ கரைப்பட்டாலும் வந்து நம்ம வாஷ் பண்ணும்போது க்ளீனாக வந்து போயிடும். நீங்கள் இது மாதிரி ஸ்டோரேஜ் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கவுண்டர் டாப் துடைக்கலாம், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இது மாதிரி எது துடைக்கிறதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. டிஷ்யூ பேப்பர் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இல்லைனா காட்டன் கிளாத் இருந்தாலும் நீங்கள் இதை மாதிரி வச்சு அது மேலே இஞ்சியை வச்சுட்டு மறுபடியும் இதை மாதிரி வந்து மேலே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு மாதம் ஆனாலும் நம்ம வைக்கும்போது இஞ்சி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே போலவே இருக்குங்க. இந்த டிப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப் என்னன்றதை பார்க்கலாம். எலுமிச்சம்பழத்தை நம்ம நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம்னா எப்படி வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணணுன்றதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேங்க. பழத்தை வாங்கிட்டு வந்ததும் நம்ம க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். துடைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. இதில் ஏதாவது அடிப்பட்ட மாதிரி பழம் இருந்தால் மட்டும் இதுலேருந்து எடுத்துங்க. ஸ்டோர் பண்ணும்போது மற்ற பழமும் வந்து கெட்டு போயிடும். நான் இது மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் தாங்க இந்த எலுமிச்சம்பழத்தை ஸ்டோர் பண்ண போகிறேன். இப்போ இந்த பழத்தெல்லாம் வந்து இந்த பாக்ஸில் அடுக்கியாச்சு. இப்போ நம்ம அடுத்து செய்யக்கூடியது குடிக்கிற தண்ணியை வந்து இதில் வந்து நம்ம ஊற்றி வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. பழத்தில் வந்து கரெக்டாக வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து சேர்க்கணும். தண்ணிக்கு மேலே வந்து பழம் தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது. பத்தலைன்னா வேறு பாக்ஸை வந்து மாற்றிக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், லெமன் வந்து ஃபுல்லாக அந்த தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம இதை மூடிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு நாளைக்கு ஒரு தடவையோ இந்த தண்ணியை மட்டும் மாற்றிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வேறு தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. குடிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா லெமன் வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நாலாவது நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டு அரிசி இல்லைன்னா ரேஷனில் வாங்கக்கூடிய அரிசி வந்து ரொம்ப நாளைக்கு பூச்சி வராமல் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அதுவும் மூணு விதமாக வந்து உங்களுக்கு எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதை சொல்கிறேங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா அரிசி வந்து நல்லா புடைச்சிட்டு, அதாவது அதில் இருக்க தூசு பூச்சிலாம் வந்து நம்ம புடைக்கும் போதே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ரெண்டு பார்ட்டாக நான் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ரேஷன் பச்சரிசி வந்து நான் ஸ்டோர் பண்ணுறேன். இதை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக அரிசி சேர்த்துட்டு இதில் காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. காம்பு எடுக்காமல் முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் வந்து நான் ஒரு மூணு காஞ்ச மிளகா போல் சேர்த்துட்டேன். மறுபடியும் இது மேலே வந்து நம்ம அரிசி வந்து கொட்டிடலாம். இப்போ இது மேலேயும் மறுபடியும் வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகா வச்சிருங்க. மிளகாவோட காரத்துக்கு வந்து பூச்சி வந்து வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்க, அரிசி ரொம்ப நாளைக்கு பூச்சி வராமல் இருக்கும். உங்களுக்கு வெயில் படுற மாதிரி உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா ரேஷன்லேருந்து அரிசி வாங்கிட்டு வந்ததும் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ நீங்கள் வெயிலில் வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்கிற பூச்சியெல்லாம் வந்து வெளியில் வந்துருங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பாத்திரத்தில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ ரெண்டாவது மெத்தடில் ரேஷன் அரிசியை எப்படி வந்து பூச்சி வராமல் ஸ்டோர் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசிங்க. இப்போ இதில் ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கிளாத் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதில் ஒரு பத்து கிராம்பு போல் வச்சுக்கோங்க. இது கூடவே பத்து மிளகும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க. வாசனைக்கு கிராம்பும் காரத்துக்கு வந்து மிளகும் நம்ம வச்சுருக்கோம். இந்த ரெண்டு பொருளுக்கும் பூச்சி கொஞ்சம் கூட வராது. இப்போ இந்த மூட்டையை வந்து நம்ம நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். காட்டன் துணியாக வந்து யூஸ் பண்ணுங்க. இப்போ இதை வந்து நம்ம அரிசிக்குள்ளே உள்ளே ப்ரெஸ் பண்ண மாதிரி வச்சிடலாங்க. அவ்வளவுதான். இப்போ இதை மாதிரி வச்சுட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு இந்த அரிசியை பூச்சி வராமல் ஸ்டோர் பண்ணலாம். இப்போ மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய மெத்தட் என்னன்றதை பார்க்கலாம். இது சாப்பாட்டு பச்சரிசி. சாப்பாட்டு அரிசி எப்பவுமே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாங்கிப்போம். சில நேரத்தில் இருபது இருபத்தஞ்சு கிலோ கூட மூட்டையாக கூட எடுப்போம். அப்படி வாங்கும்போது அரிசி அந்த மூட்டையிலேயே வைக்காம ரெண்டு பாத்திரமா மாற்றி வச்சுக்கோங்க. எப்பவுமே மூட்டையில் வைக்கும்போது மூட்டையோட அடிபாகத்தில் பூச்சி வந்து நிறைய சேரும். இப்போ இதை எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து வேப்பிலையை தாங்க யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வேப்பிலை கிடைக்குன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மெத்தட் இது. இந்த மாதிரி வேப்பிலையை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் அரிசியை ஸ்டோர் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு வேப்பிலை கிடைக்கலன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த ரெண்டு டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சாப்பாட்டு பச்சரிசியை நான் வந்து ரெண்டு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. இப்போ நம்ம அடியில் வந்து கொஞ்சமாக வந்து வேப்பிலையை சேர்த்துடலாம். மேலே வந்து அரிசியை வந்து சேர்த்துடலாம். மறுபடியும் இன்னொரு ஒரு லேயர் போல் வேப்பிலை வந்து வைக்கிறேங்க. இது மாதிரி வந்து மூணு பார்ட்டாக வைக்கிறேன். வேப்பிலை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு அப்படியே வச்சிருக்க கூடாது. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு வாரத்துக்கு ஒரு தடவையோ மாற்றிடணுங்க. அதனால நீங்கள் ரெண்டு மூணு பாத்திரத்தில் அரிசியை நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்கன்னா வேப்பிலையை வந்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஒரு மூணு லேயரில் வேப்பிலை வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கூட பூச்சி வராது. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷனில் வாங்கக்கூடிய பாமாயில வந்து எப்படி வந்து சுத்தப்படுத்தி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் வந்து இந்த எண்ணெயை சேர்த்துடலாம். இப்போ இதில் சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன்.
கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு துண்டு போல் இஞ்சி, கொஞ்சமாக வந்து கல் உப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த புளியில் இந்த கல் உப்பை வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். உப்பு வந்து வெளியில் விழுகாத மாதிரி நல்லா வந்து டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இந்த பாம் ஆயில இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த எண்ணெயில் இருக்க பித்தெல்லாம் வந்து வந்துரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். பண்ணும்போது இதை மாதிரி செஞ்சுட்டு தாங்க இந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கிட்டேன். இஞ்சையும் இது மாதிரி வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பார்க்கலாம். கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்தோம் இல்லைங்களா, எண்ணெய் லேசாக சூடான பிறகு புளியும் இஞ்சியும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. எடுத்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சு உடனே வந்து புளியும் இஞ்சியும் வந்து கருகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து பொரிஞ்சு வரணும். இஞ்சி வந்து நல்லா மொறுமொறுப்பாகணும். இப்போ வந்து நான் வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். பாருங்க, இஞ்சி வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு, நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. அதே மாதிரி புளியை வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா கருப்பாக மாறிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து பொரியணும். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். இது சேர்க்கறதுனால எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தாங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதும் இஞ்சியும் புளியும் வந்து எடுத்துட்டேன். எண்ணெய் நல்லா ஆறுற வரைக்கும் கருவேப்பிலை அப்படியே இருக்கட்டும். அதோட வாசனை வந்து நல்லா இறங்குங்க. அடியில் வந்து அந்த புளியோட திப்பிலாம் வந்து இருக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஆறுன பிறகு இதை ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம், அவ்வளவுதாங்க. ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டையோட ஓடு. முட்டையோட ஓடுல அவ்வளவு கால்சியம் இருக்குங்க. இதை தூக்கி போட்டு இதை வீணாக்கிடாதீங்க. வேக வைக்கிற முட்டையோட ஓட்டை பயன்படுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஹாஃப் பாயிலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஓட்டை பயன்படுத்துங்க. ஏன்னா வேக வைக்கும் போதே இதில் இருக்க சத்தெல்லாம் வந்து வீணாயிடும். இப்போ நம்ம ஹாஃப் பாயில் போட்டுட்ட பிறகு உடனே முட்டையை வந்து கையோடய கழுவி வச்சுட்டோன்னா உள்ளே வந்து பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நான் வந்து முட்டையோட ஓடை சேர்த்து வச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சு ட்ரை பண்ணிட்டு அரைச்சி எடுத்துப்பேங்க. இப்போ நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம வீட்டில் வந்து செடி வச்சுருக்கிறோன்னா இது ஒரு ஒரு தொட்டிக்கும் ஒரு டீஸ்பூன் போல் ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கோங்க. செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். இதோட கால்சியம் வந்து அந்த அளவுக்கு செடிக்கு வந்து கிடைக்கும். முட்டையோட ஓட்டை நொறுக்கிட்டு அப்படியே செடியில் போடுறதை விட்டு டைம் வேஸ்ட் பண்ணி எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு நீங்கள் ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் இதை மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப குயிக்காகவே அந்த செடிக்கு வந்து கால்சியம் கிடைக்கும். அப்படியே நீங்கள் ஓட்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அது மண்ணில் அரிச்சிட்டு அதோட கால்சியம் வந்து செடிக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா செடி வந்து ரொம்ப செழிப்பாகவே வளர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். செஞ்சு பார்த்துட்டு அதோட ரிசல்ட் என்னன்னு நீங்களே எனக்கு சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணி தாங்க.
இதை நம்ம குடிக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ இதை நம்ம சாதம் வெடிச்சதும் லேசாக வெது வெதுப்பாக இருக்கும் போதே இதில் வந்து லேசாக கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம குடிக்கிறதுனால நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுவோம். நம்ம வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு அப்பாடான்னு உட்காருவோம் பாருங்க, அவ்வளோ டயர்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு டம்ளர் வந்து டெய்லியும் குடிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ட்ரை காஃப், அதாவது வறட்டு இரும்பல் இருந்தாலோ மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து குடிக்கலாம். நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏதாவது நம்மளுக்கு உடம்புல பிரச்சனை இருந்தால் தான் இதை குடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரெகுலராகவே நீங்கள் வந்து சாப்பிடலாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு மூணு நாளாவது குடிங்க, நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பை வந்து குக்கரில் வேக வைக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் பாத்திரத்துலேயே அப்படியே உள்ளே வச்சு வேக வைக்கிற மாதிரி பாருங்க. இல்லைன்னா எனக்கு பழக்கம் இல்லை, நான் வந்து டைரெக்டாக பருப்பை வேக வச்சு தான் பழக்கம் அப்படின்னு நினைக்கும் போது அதில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம செய்வோம் இல்லைங்களா. அப்படி எண்ணெய் சேர்த்தாலும் சில நேரத்தில் வந்து அந்த பருப்போட தண்ணி வந்து வெளியில் வந்து பொங்கி வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ குக்கரில் கடலை பருப்பை சேர்த்துருக்கேன். அது முழுகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டேங்க. மூடுறதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வந்து குக்கரில் வந்து வச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறதுனால நம்ம குக்கரை விட்டு வெளியில் எக்ஸஸாக வர தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்துலேயே வந்து உள்ளே கலெக்ட் ஆகிடும். கொஞ்சம் கூட உங்களுக்கு தண்ணி வெளியில் வராது. அது மட்டும் இல்லாமல் பருப்பில் இருக்கிற தண்ணியும் வந்து ட்ரை ஆகாது, தீஞ்சும் போகாது. பாருங்க, இப்போ நான் வந்து உள்ள கிண்ணத்தை வச்சுட்டு இப்போ குக்கரை மூடி போட்டுட்டேன். ஒரு அஞ்சு விசில் வச்சு கொடுத்து எடுத்துட்டேன். பாருங்க, கொஞ்சம் கூட அந்த பருப்போட தண்ணி வெளியில வரவே இல்லை. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிட்ட பிறகு ஓப்பன் பண்ணுறேன். எக்ஸஸாக வெளியில் வர தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் வந்து கலெக்ட் ஆகிடுச்சு. நீங்கள் இது மாதிரி வைக்கிறதுக்கு பயப்பட வேண்டாம், ஒன்றுமே ஆகாது. பருப்பும் பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கு. தண்ணி வந்து ஃபுல்லாக அந்த பாத்திரத்தில் கலெக்ட் ஆகிட்டு பருப்பு வேகாமல் இருக்குமோன்ற பயமும் தேவையில்லை. பருப்பு வந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த உள்ளே இருக்கிற பாத்திரத்தை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த தண்ணி வேஸ்ட் ஆகாதுங்க. நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, பருப்புலேயும் வந்து தண்ணி நிறையவே இருக்குது, அதுவும் வந்து ட்ரை ஆகலை. இந்த டிப்பு வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்பதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்றதை பார்க்கலாம். வீட்டில் வெள்ளை மூக்கு கடலை, கருப்பு மூக்கு கடலை, பச்சை பட்டாணி, மொச்சன்னு நம்ம எல்லாருமே வீட்டில் வச்சுருப்போம். வாங்கின கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நம்மள சில பேர் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். நானும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தாங்க செஞ்சுருந்தேன். இதெல்லாமே ஃப்ரிட்ஜில் வைக்க ஆரம்பித்து ஃப்ரிட்ஜில் எந்த பொருளை வைக்கணுமோ அதுக்கே இடம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறமா நான் இந்த டிப்பை தாங்க ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் கூட பூச்சி பிடிக்காம ரொம்ப நாளைக்கு இந்த பொருள் வருதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிரிஞ்சி இலை தாங்க. இது அரை கிலோ பொருள் வரைக்கும் ஒரே ஒரு இலை நீங்கள் போட்டிங்கன்னா போதும், ரொம்ப நாளைக்கு பூச்சி பிடிக்காம ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே வந்து பாக்ஸில் வந்து கடலை போட்டிருக்கிறதுனால இதை வந்து நான் பாக்ஸில் கொட்டலை. நான் ஏற்கனவே வச்சுருக்க பாக்ஸை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டு பார்ட்டிஷனாக வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நாலு பார்ட்டிஷனாக நம்ம அதை யூஸ் பண்ணலாம். ஒன்றுத்துல வெள்ளை முகக்கடலையும் ஒன்றுத்துல கருப்பு முக்கடலையும் போட்டிருக்கேன். ரெண்டுத்துலையுமே ஒரு ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேங்க. ரெண்டுத்துலையுமே ஒரு ஆறாயிரம் கிலோ போல் நான் வந்து போட்டு வைப்பேன். இது தீர்ந்துட்ட பிறகு இந்த கடலையை வந்து நான் இதில் சேர்த்துப்பேன். இது வந்து மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட லிங்க் வேணும்னாலும் நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறேன். இந்த டிப் வந்து நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக பத்தாவது டிப் என்னன்றது பார்த்துடலாம். வீட்டில் இருக்க உங்கள் குழந்தைங்களுக்கு காசு சேர்த்து வைக்க பழக்கப்படுத்த போறீங்களா? இதுக்காக நீங்கள் வேஸ்ட்டாக காசு கொடுத்து உண்டியெல்லாம் வாங்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளே வந்து உண்டியலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். எங்கிட்ட இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. லிட்டு வந்து ரொம்ப வந்து திக்கா இல்லாததுனால அடிக்கடி இது ஓப்பன் பண்ணால் வந்து சீக்கிரத்திலே உடஞ்சிரும். அதனால இது உண்டியெல்லாம் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து காயின் போகிற அளவுக்கு நான் வந்து ஹோல் போட்டுக்கிட்டேங்க. நான் எப்பவுமே வந்து காயின்ஸை வந்து சேர்த்து வைப்பேன். ஆனால் பர்ஸில் தான் சேர்த்து வைப்பேன். ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் சேர்த்து வைக்கலான்னு தோணுச்சு. அதனால தான் அதை அப்படியே உங்களுக்கு வீடியோவாக போட்டுட்டேன். காயின்ஸ் எப்பவுமே சேர்த்து வைக்கும்போது ஒரு தௌசண்ட் ருபீஸ் வர வரைக்கும் பொறுமையாக சேர்த்து வைப்பேங்க. தௌசண்ட் ருபீஸ் ஆனவுடனே வீட்டில் வந்து யாருக்கு எந்த பொருள் தேவையோ, அதாவது அந்த அமௌண்ட்டில் தேவையான பொருளை வந்து நான் வாங்கிடுவேன். பசங்களுக்கோ இல்லை எனக்கு கிச்சனுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளை வாங்கிடுவேன். அதில் சேர்த்து வச்சு வாங்கும்போதே ஒரு தனி சந்தோஷம் தாங்க. பாருங்க, இப்போ என்கிட்ட இருக்க காசு எடுத்து நான் இந்த பாக்ஸில் போட்டுட்டேன். பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி பாக்ஸ் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம சாப்பாடெல்லாம் வாங்குவோம் பாருங்க, இது மாதிரி பார்சல் பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் கூட நீங்கள் உண்டியல் ரெடி பண்ணலாம். மூடி வந்து கொஞ்சம் லூஸாக ஓப்பன் ஆகிற மாதிரி இருந்தால் சைடில் வந்து டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. காயின் போடுற அளவுக்கு இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணி கூட கலர்ஃபுல்லாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன்.